இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். ஒரு கட்சியை ரெண்டா உடைக்கிறது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், நிறைய செய்திகள் கேட்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய சுதந்திர இந்திய வரலாற்றில் மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு ஒரு கட்சியை ஐந்தாக உடைத்திருக்கிறார்கள். நான் எந்த கட்சியை பற்றி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஆனால் மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடிய நேரத்தில் பாஜகவே இரண்டாக உடைந்திருக்கிறது என்கிற செய்தி நமக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்துமா? நிச்சயமாக மகிழ்ச்சி ஏற்படுத்தும். முதல்ல அந்த செய்தியை பார்க்கலாம். நம்முடைய பக்கத்து மாநிலமான புதுச்சேரியில் ஜான்குமார் என்று சொல்லக்கூடிய பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் இன்றைக்கு கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறார். அந்த கட்சி இரண்டாக உடைந்து நிற்கிறது. நான் எதற்காக சொல்றேன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாநில கட்சிகளெல்லாம் உடைத்து குளிர்காய்ந்து கொண்டிருக்கக்கூடிய மோடி அமித்ஷாவிற்கு இந்த மாதிரியான ஒரு அடி புதுச்சேரியிலிருந்து வந்திருக்கு. புதுச்சேரியில் 6 எம்எல்ஏக்கள் இருக்கு. இப்போ நான் 6 எம்எல்ஏக்கள் நான் பேசும்போது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கடுமையாக கோபம் வரும். ஏன்பா நீ 6 எம்எல்ஏ 240 எம்பின்லாம் எல்லாமே வாக்குகளை திருடி வெற்றி பெற்றவர்கள் தானே, நீ போய் 6 எம்எல்ஏன்னு கணக்கு பேசிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் கோவப்படுறது எனக்கு புரியுது. ஆனால் இதெல்லாம் சொல்லித்தாகணும். புதுச்சேரியில் பாஜக வந்து முழுமையாக இல்லாமல் ஆகி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. இப்போ ஒரு கட்சியை ஐந்தாக உடைத்திருக்கிறார்கள் என்று நான் சொன்னேன் இல்லையா? அது உங்களுக்கு எந்த கட்சினா அது அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி. சமீபத்தில் செங்கோட்டையனை அந்த கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கம் செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. செங்கோட்டையனுடைய ஆதரவாளர்கள் பல பேரை நீக்கியிருக்கிறாங்க. நேற்றைய தினம் செங்கோட்டையனுடைய ஒரு 3500க்கும் அதிகமான ஆதரவாளர்கள் எடப்பாடியை சந்தித்து எங்களையும் கட்சியிலிருந்து நீ நீக்கிற அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அந்த கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கு. இப்போ நீங்க பார்க்க வேண்டிய விஷயம், செங்கோட்டையன் இந்த கட்சியை விட்டு விலகி இருக்கிறார். சரி, ஓகே. அவர் கடந்த காலங்களில் எடப்பாடியை சந்திச்சு பிரிந்தவர்கள் அல்லது நீங்கள் விலக்கியவர்கள் எல்லாம் ஒன்று சேருங்கள். ஏன்னா ஒரு காலத்தில் அதிமுக கட்சிக்கு 35% குறையாமல் வாக்கு வங்கி இருந்தது. எந்த காலத்திலையும் தோற்று போகக்கூடிய காலத்தில் கூட இருந்தது. ஆனால் பிஜேபியோடு கூட்டணி வைத்ததற்கு பிறகு அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி 20% 22% மாறிவிட்டது. அதனால அதிமுகவை பலப்படுத்துவதற்கு நீங்கள் எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோடு செங்கோட்டையன் பல மூத்த அமைச்சர்களோடு சந்தித்த நிகழ்வெல்லாம் பத்திரிகைகளை வந்திருக்கும். ஆனால் எடப்பாடி அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இறுதியாக 10 நாள் கெடு நாடகம். இப்போது செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறார். இப்போ செங்கோட்டையனை நீக்கம் செஞ்ச பிறகு தமிழ்நாட்டு மக்கள் செங்கோட்டையன் மீது என்ன எதிர்பார்த்திருப்பாங்க? திராவிட கட்சிகள் பல இருக்கு, மதிமுக இருக்கு, திமுக இருக்கு, அதிமுக இருக்கு, பல கட்சி. அதே மாதிரி ஒரு திராவிட கட்சியினுடைய அடுத்த கட்டமாக நீ ஒரு கட்சியை ஆரம்பிப்பேன்னு எதிர்பார்த்திருப்பாங்க. இல்லாமல் இருந்தால் திமுகவிலேயோ மற்ற திராவிட கட்சிகள்லையோ உன்னை இணைத்துக் கொள்வாய் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் செங்கோட்டையன் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, நான் நேராக எனக்கு மனசு சரியில்லை, என் மன நிம்மதிக்காக நான் கோயிலுக்கு போகிறேன்னு கிளம்பிட்டார். பொதுவாக பாஜகவோடு தொடர்புடையவர்கள் எல்லாருமே கடைசி காலங்களில் மன நிம்மதியை இழக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். சில மாதங்களுக்கு முன்பு இந்தியாவுடைய தலைமை தேர்தல் ஆணையராக இருந்த நபர் இல்லையா, இன்னைக்கு அவரை காணலை, எங்கே இருக்காருன்னே தெரியலன்னு செய்திகள்லாம் வருது. அவர் கடைசி ப்ரெஸ் மீட்டில் என்ன சொன்னார்னா, எனக்கு ரொம்ப மன அழுத்தம் இருக்குது, நான் நிம்மதியாக ஓய்வெடுக்கணும், என்னுடைய மன நிம்மதிக்காக நான் புண்ணிய தலங்களுக்காக யாத்திரை செய்ய போகிறேன்னு சொன்னதெல்லாம் நமக்கு செங்கோட்டையனும் இப்படி அப்படி தான் சொல்லியிருக்காரு. ஆனால் அப்படி சொன்ன செங்கோட்டையன் மன நிம்மதிக்காக எங்கே போயிருக்காருன்னு பார்த்தா கோயிலுக்கு போகலை, அமித்ஷாவை சந்தித்திருக்கிறார். அப்போ நமக்கு நல்லா தெரியுது, இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் அதிமுக என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய கட்சியை ஐந்தாக உடைத்த பெருமை மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSSக்கும் இருக்கிறது என்பது இன்றைக்கு தெள்ள தெளிவாக புரிந்திருக்கிறது. அதை ஒரு ஊடகமே இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு 45,000 கோடி ரூபாய் மக்கள் பணத்தை ஊழல் செய்தான்னு ஒருத்தன் மாற்றான். அவனை தன்னுடைய கட்சியில் கொண்டு வந்து தன்னுடைய கட்சியில் கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு அவனுக்கு துணை முதல்வர் பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்தவர் தான் மோடியும் அமித்ஷாவும். நான் யாரை சொல்கிறேன்னு தெரியும், அஜித் பவார். சரத்பவாருடைய குடும்பம் இன்னைக்கு என்ன நிலைமையில் இருக்குது? முழுமையாக உடைச்சிட்டாங்க RSS, உண்டா இல்லையா? அதே மாதிரி மகாராஷ்டிராவில் உங்களுக்கு தெரியும், சிவசேனா என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சி, இவங்கள மாதிரி இந்துத்துவ கொள்கையுடைய ஒரு கட்சி தான். ஆனால் அதிகாரத்திற்காக நீ என்ன வேணாலும் பேசு, ஆனால் அதிகாரம் எனக்கு தான், அதை நீ பங்கு போடுறதுக்கு வந்தேன்னா உன்னை நாங்கள் விடமாட்டோம்னு சொல்லி சிவசேனா கட்சியை இரண்டாக உடைத்த பெருமை மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSSக்கும் உண்டு. பீகாரை எடுத்துங்க, நிதிஷ்குமாருடைய கட்சி இல்லையா, கடந்த முறை தேர்தலில் போட்டியிடும் போது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய மகனான சிராக் பாஸ்வானை வைத்து நிதிஷ்குமாருடைய கட்சி போட்டியிடக்கூடிய 40 தொகுதிகளில் அவரை தனியாக போட்டியிட வைக்கிறாங்க. வச்சு தலித் மக்களுடைய, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளெல்லாம் பிரித்து நிதிஷ்குமாருடைய கட்சியை இல்லாமல் ஆக்கினார்கள் மோடியும் அமித்ஷாவும். ஆனால் நிதிஷ்குமார் இப்போ ஓடிடக்கூடாது, தங்களை விட்டு ஓடிடக்கூடாது, ஏன்னா ஆட்சி போயிருங்கிற பயத்தினால நீ முதலமைச்சர் போஸ்டிங்கில் இருந்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே தமிழ்நாட்டில் நீங்கள் பாருங்கள், தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பாமகவினுடைய இன்றைய நிலைமை என்ன? இதை எப்போ ஆரம்பித்தாங்க? அதிமுக உடைக்கிறதுக்கு எப்போ ஆரம்பித்தாங்க? ஜெயலலிதா காலகட்டங்களை முயற்சினாங்களா? அந்த அம்மையார் உஷாராக இருந்தாங்க. அந்த அம்மையார் இறந்து போனாங்க. ஓ பன்னீர்செல்வம்னு ஒருத்தன் இல்லையா, அவன்லாம் உண்மையிலே அவனையெல்லாம் எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய அதிமுக தொண்டர்கள் ஒரு காலத்திலும் மன்னிக்க மாட்டார்கள். RSSற்காக அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சியை முழுமையாக இல்லாமலாக்குவதற்கு முதல் அடியெடுத்து வைத்தவன் இந்த ஓ பன்னீர்செல்வம் என்று சொல்லக்கூடிய நபர். இவன் தான் ஒரு பீச்சில் வந்து ஒரு நாடகத்தை அரங்கேற்றினான் இல்லையா? அதை தொடர்ந்து அவன் தனியாக போகிறான், சசிகலா தனியாக, டிடிவி தினகரன் தனியாக, கடைசி இப்போ செங்கோட்டையன் உட்பட அதிமுக என்று சொல்லக்கூடிய கட்சி ஐந்தாக உடைந்து இன்றைக்கு காட்சியில் இருக்கிறது. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்படி உடைத்த பிறகும் கூட மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் RSSக்கும் குருமூர்த்தி வகையராக்களுக்கும் எதுவுமே இங்கே செல்லுபடியாகலை. இவங்க நினைத்தது எதுவும் நடக்கலை. ஏன்னா 100 வருட கனவு.
தமிழ்நாட்டினுடைய அரசு அதிகாரத்தில் RSSஐ உட்கார வைப்பது. ஆனால் கடைசி தமிழன் இருக்கிற வரையிலும் அதற்கு அனுமதிக்க மாட்டான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? ஏன்னா தமிழ் மொழிக்கு எதிரானது RSS சித்தாந்தம், தமிழ் மண்ணிற்கு எதிரானது, தமிழ் மக்களுடைய பண்பாடு கலாச்சாரத்திற்கு எதிரானது RSS சித்தாந்தம் அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும். அதனால் அது நடக்க போகிறதில்லை. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா சசிகலாவை வைத்து, டிடிவி தினகரனை வைத்து, செங்கோட்டையனை வைத்து, இவங்களெல்லாம் வைத்து பல பேரங்கள் நடத்தினதுக்கு பிறகு கூட எதுவுமே பண்ண முடியாத விரக்தியில் கடைசியில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சசிகலாவை திரும்ப ஒரு ரெய்டு 450 கோடி ரூபா தொடர்பாக ரெய்டு விட்டுருக்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். டிடிவி தினகரன் அந்த கட்சியிலிருந்து நான் வந்து கூட்டணியிலிருந்து விலகிறேன்னு சொல்லக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறோம். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, RSS நினைப்பது இந்த தமிழ் மண்ணில் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் அமலமாகி இருக்கு. மோடியும் அமித்ஷாவும் தொடர்ந்து தமிழ்நாட்டு மண்ணில் தோற்று கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய பக்கத்து மாநிலம் இல்லையா புதுச்சேரி, அந்த காற்று அங்கே அடிக்காமலாம் இருக்கும். அதனால தான் அங்கே பாருங்க, பாஜகவை இரண்டாக உடைந்திருக்கிறது. அப்போ மோடி அமித்ஷா என்று சொல்லக்கூடிய நபர்கள் இந்த கடந்த 11 வருடங்களாக எப்படி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஒன்று, காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்களை பிடுங்குவது, மாநில கட்சிகளை உள்ள எம்எல்ஏக்களை பிடுங்குவது, முதலமைச்சர்களை பிடுங்குவது, எம்பிக்களை பிடுங்குவது, இதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்திற்காக. நாங்கள் கடந்த 10 வருடங்களாக நாங்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரே விஷயம் இதுதான், ஆட்சி அதிகாரத்திற்காக. ஏன்னா அதிகார பசி பிடித்து அந்த வெறியோடு சுற்றி கொண்டிருப்பவர்கள் RSS சங்க பரிவார கும்பல். இவனுங்க அதிகாரம் கிடைப்பதற்காக எந்த பித்தலாட்டத்தை வேண்டுமானாலும் செய்வானுங்க, எந்த விதமான மோசமான அரசியலையும் கையில் எடுப்பார்கள். அதற்கு இந்த 11 வருட ஆட்சி என்பது சாட்சியமாக இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆனால் தொடர்ந்து இவர்களை தோற்கக்கூடிய மண்ணாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது, கேரளம் இருந்து கொண்டிருக்கிறது, மேற்கு வங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்று இந்தியா முழுவதும் விரைவில் வீசி அடிக்கப் போகிறது, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா ஓட்சோரி என்று சொல்லக்கூடிய பயணம் மோடியினுடைய ஆட்சிக்கு விரைவில் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறது என்பதுதான் உண்மை. ஏன்னா மக்கள் களத்தில் வருவார்கள், மக்கள் கேட்பார்கள், தேர்தல் ஆணையம் பதில் சொல்லியே ஆக வேண்டும், பாஜக பதில் சொல்லியே ஆக வேண்டும். அன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இவர்கள் இந்த ஆட்சியை விட்டு விலகுவார்கள். வருங்கால தலைமுறையினர் படிக்கப் போகிறார்கள். இந்திய வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான அரசியலை நிகழ்த்தியவர்கள் பாஜகவை போன்று வேறு யாரும் இருந்திருக்க முடியாது என்பதை நிச்சயமாக வருங்கால தலைமுறையினர் படிக்கத்தான் போகிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.